யார் பலசாலி? ஒரு பாம்பு குட்டி முதல் தடவையாக வெளியுலகத்தில் போய் சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு ஒரு சாயந்தர நேரமாக அதோட அம்மா பாம்போட வெளியில் போயிருந்திருக்கு. வழியில் திடீர்னு ஒரு கீரி வந்திருக்கு. அதை பார்த்து பயந்த பாம்பு தன்னோட குட்டியோட ஒரு புதரில் போய் மறைஞ்சுக்கிருச்சு. இதை பார்த்த பாம்பு குட்டி, ஐயோ இந்த கீரி நம்மளை விட பெரிய பலசாலி தான் போலன்னு நினச்சிருச்சு. அந்த சமயத்தில் எங்கிருந்தோ வந்து ஒரு பூனை கீரியை விரட்டியிருக்கு. அதை பார்த்த பாம்பு குட்டி, இல்லை இல்லை பூனை தான் பலசாலி அப்படின்னு நினச்சிச்சான். கொஞ்ச நேரத்தில் அந்த பூனையையும் ஒரு நாய் விரட்டியிருக்கு. இதை பார்த்த பாம்பு குட்டிக்கு உண்மையிலேயே நாய் தான் ரொம்ப பெரிய பலசாலி அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கு. ஆனால் பூனையை துரத்திக்கிட்டு இருந்த அந்த நாய் திடீர்னு ஒரு மனுஷன் சமைச்சுக்கிட்டு இருந்த பானையை தட்டி விட்டுருச்சு. ஆத்திரத்தில் அந்த மனுஷன் தடியை எடுத்துக்கிட்டு நாயை அடிச்சிருக்கான். நாயை அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி இருக்கு. இதை பார்த்த பாம்பு குட்டி மனுஷன்தான் ரொம்ப பெரிய பலசாலி போல அப்படின்னு நினச்சிட்டு அது மறைஞ்சிருந்த இடத்துல இருந்து அதோட தாய் பாம்போட வெளியில வந்திருக்கு. திடீர்னு பாம்பை பார்த்த அந்த மனுஷன் ஐயோ பாம்புன்னு பயந்துக்கிட்டு ஓடி இருக்கான். இதை பார்த்த பாம்பு குட்டி, இந்த உலகத்துல எல்லாரையும் விட நாம தான்ப்பா பலசாலி, எல்லாரையும் துரத்துன அந்த மனுஷனே நம்மளை பார்த்து பயப்படுறானா அப்படின்னு சொல்லி பெருமையோட நினச்சிருக்கு. ஆனால் அந்த நேரத்தில் முன்னாடி பார்த்த அதே கீரி திரும்பவும் வந்திருக்கு. ஐயோ அம்மான்னு அலறினபடி பாம்பு அதோட பாம்பு குட்டியும் சேர்ந்து உயிரை பிடிச்சிக்கிட்டு ஓடி இருந்திருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? இங்கே யாருமே பலசாலின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரோட சூழ்நிலை தான் அவங்க பலசாலியா எப்படிங்கிறதவே நமக்கு உணர்த்தும். இங்கே ஒருத்தன் கண்டிப்பாக இன்னொருத்தனை பார்த்து பயந்தே தான் ஆகணும். அது அந்த சூழ்நிலை தான் அதுக்கு காரணம். நீங்கள் அவனை பார்த்து பயப்படுறீங்கன்னா அவன் கண்டிப்பாக இன்னொருத்தனை பார்த்து பயப்பட தான் செய்வான்.